ஹாய், உங்கள் one zero patthu Pallathur போகிற வழியில், சிவகங்கை பள்ளத்தூர் போகிற வழியில் இங்கே பாருங்கள், குளத்தை பாருங்களேன். குளத்தை பார்த்தாவே ஆஹா அள்ளுதே அள்ளுதே. இங்கே பாருங்க, ச செம்மங்க. ஆகா ஆகா, அச்சரா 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 அச்சரா. இங்கே பாருங்க இடத்த, அருமையான இடம், அருமையான பிளேஸுங்க. தண்ணி பாருங்கள், தண்ணியை பாருங்கள். ஆஹா ஆஹா, சூப்பர் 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 சூப்பருங்க. பாருங்கள், அப்படியே ஓட போயிட்டே இருக்குது. கேரளா மாதிரி இருக்குங்க, பளிச்சட்டின்னு தண்ணி. இங்கே வந்து இது வந்து குளிக்கிற தண்ணி, குடிக்கிற தண்ணி, மற்றபடி எந்த மாதிரி இதுவும் கிடையாது, அசுத்தம் கிடையாது. இங்கே பாருங்கள், தண்ணியை பாருங்களேன். ச வெள்ளை வெள்ளையேன்னு பளிச்சட்டின்னு இருக்கு. ஆஹா, ம் தேன் மாதிரி இருக்குங்க, தேன் மாதிரி இருக்குங்க, தேன் மாதிரி இருக்குங்க. இங்கே பாருங்க இடத்த. ஆஹா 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 ஆஹா, அருமையா. இங்கே பாருங்க இந்த ஓடையை பாருங்கள், அருமையான ஓடை, அருமையான ஓடை. இங்கே பாருங்க, சுற்றி இயற்கை எழில் கொஞ்சம் பாருங்க மரம். ஆஹா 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 ஆஹா. இதாங்க ஆனாம்பழம், ஆனாம்பழம். இந்த ஆனாம்பழம் இருந்துச்சுன்னா சாப்பிட்டா அவ்வளோ சத்துங்க. காயாக தான் இருக்குது, பழுத்துச்சுன்னா அவ்வளோ உடம்புக்கு நல்லது, சர்க்கரை நோயை எடுக்கும் இந்த ஆனாம்பழம். இங்க பாருங்க மரத்தடியை, உங்களுக்காக ஓடி ஓடி உழைக்கிறேன் பாருங்க. இங்கே பாருங்க, அந்த பக்கம் இந்த பக்கம் நடுவில் ரோடு. இங்கே பாருங்க, ஆஹா அச்சரா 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 அச்சரா. இன்னும் நிறைய காட்டுறேன் பாருங்க. பாய்.